Welcome to Murugesh real estate. நான் உங்கள் முருகேஷ் பேசுகிறேனுங்க. நம்ம பார்க்குற வீடியோ பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரா விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. மிக மிக குறைந்த விலையிலேங்க. இந்த லேண்டு எங்கே லொக்கேட் ஆகிக்குதுன்னு பார்த்தீங்கன்னா குடிமங்கலம் டு தாராபுரம் ரோட்டில் பொன்னாவரம்ங்கிற ஏரியாவில் லொக்கேட் ஆகிக்குதுங்க. பூளவாடி பிரிவுலேருந்து தாராபுரம் ரோட்டில் வந்தீங்கன்னா மருதூர் வந்து வரலாமுங்க. இது வந்து கரெக்டாக ஒரே ஒரு ஏக்கராங்க. குண்டடம் டு பொன்னாவரம் ரோட்லேருந்து கரெக்டாக ரெண்டாவது பூமிங்க. ரோடு ரொம்ப பக்கம் தானுங்க. குண்டடம் டு பொன்னாவரம் ரோடு அது வந்து ரெண்டாவது பூமிங்க. சூப்பரான பூமிங்க. பாருங்க, இந்த உழவு ஓட்டிக்கிற பூமி தான் விற்பனைக்கு வந்து இருக்குதுங்க. நல்ல செம்மண் பூமி. பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா குடியிருப்பு வீடுக எல்லாமே நம்ம பூமிக்கு ஒட்டுன மாதிரிக்கே இருக்குதுங்க. தென்னந்தோப்பு எல்லாமே இருக்குதுங்க. நல்ல கிரவுண்ட் வாட்டர் இருக்கிற ஏரியாவில் விற்பனைக்கு வந்துருக்குதுங்க. இதோட ரேட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர் 37 லட்சம் ரூபா சொல்கிறாங்க. சூப்பரான பூமிங்க. நல்ல செம்மண் பூமி, கிரவுண்ட் வாட்டர் நல்லா இருக்குங்க. ரோடு அக்சஸ் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா தெளிவாக இருக்குங்க. பேப்பர்ஸ் எல்லாமே தெளிவாக இருக்குங்க. பூமி வந்து பார்த்தீங்கன்னா வாஸ்து முறைப்படி லொக்கேட் ஆகிக்குதுங்க. பாருங்கள், அந்த ஃபென்சிங்கில் ஆரம்பித்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த வரப்புங்க உழவு ஓட்டிக்கிறது ஃபுல்லாகவே வருங்க. சூப்பரான பூமிங்க. மெயின் ரோட்லேருந்து கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா 2 to 3 kilometre வருங்க. பொள்ளாச்சி டு தாராபுரம் மெயின் ரோட்லேருந்து 2 to 3 kilometre வருங்க. இதோட ரேட்டு வந்து பார்த்தீங்கன்னா 37 லட்சம் ரூபா சொல்கிறாங்க ஒரு ஏக்கராங்க. இந்த விலையில வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஏரியாவில் பூமி கிடையாதுங்க. எல்லாம் 50 லட்சம் 55 லட்சம் சொல்லிட்டு இருக்கிறாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப குறைவான விலைங்க 37 லட்சம்ங்கிறது. நீங்கள் வேணாலும் தேடி பாருங்கள். இந்த ப்ரைஸில் வந்து ஒரு ஏக்கர் கண்டிப்பாக வாங்க முடியாதுங்க. 50 சென்ட்டே வந்து பார்த்தீங்கன்னா 30 லட்சம் 35 லட்சம் சொல்கிறாங்க. இது வந்து ஒரு ஏக்கராங்க. 100 சென்ட் மொத்தமாக வந்து 37 லட்சம் சொல்கிறாங்க. நேரில் பேசும்போது ஒரு 1.5 கம்மியாகுங்க. அதுக்கோசரம் ரொம்ப கம்மியாகாதுங்க, பெரிய வித்தியாசம் இருக்காதுங்க. 37 லட்சம் சொல்கிறாங்க. பேசுனா 1 லட்சம் இல்லைன்னா 50,000 இந்த மாதிரி தான் கம்மியாகுங்க. சூப்பரான லேண்டுங்க. பக்கத்துலலாம் வந்து பார்த்தீங்கன்னா குடியிருப்பு வீடுகள் எல்லாமே இருக்குதுங்க. இந்த லேண்டை நீங்கள் பார்க்க வர்ற மாதிரி இருந்தால் எனக்கு கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.